எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி கேழ்வரகு இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். கேழ்வரகு மாவு, வறுத்த நிலக்கடலை, அதை மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுக்கணும். தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணியை தனியாக வச்சுக்கணும். தேங்காவை பல்லு பல்லாக கீனி வச்சுக்கணுங்க. இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சர்க்கரை. இப்போ தேங்காய் தண்ணியை ஊற்றி சர்க்கரையை போட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலை, தேங்காய், கேழ்வரகு மாவு, உப்பு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டையை கையால் இப்படி பிடிச்சோம்னாலே போதும், நல்லா வந்துடுங்க, உதிரி இல்லாமல் வந்துடும். இப்போ பிடிச்சிட்டு அடுப்பில் இட்லி பானையை வச்சு எடுத்து வச்சு நல்லா வேக வச்சு எடுக்க வேண்டியதான். எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கணுன்னா தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி அமுக்கி பார்த்தோன்னா கையில் ஒட்டாமல் வரும். அப்படி இருந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. செஞ்சு பாருங்கள், நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.